Hi friends, உங்கள் GS creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டுப்பாவாடை தாவணி லெஹங்கா சோலி 2 டைப்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி காட்டுறோம். இது வந்து இதில் என்னென்னா ஹாஃப் சாரீ வந்து உங்களுக்கு லிச்சி சில்க்கு பனாரஸ் சில்க் மாதிரி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ஜார்ஜெட்டில் பார்டர் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு 8 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 600 மட்டும்தான். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் சேமாக கிடைக்கும். 600 ருபீஸில் இந்த ரேட்டில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ஃபஸ்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். பாருங்கள், இதுதான் வந்து பாவாடை உங்களுக்கு ஸ்கர்ட் டைப்புக்கு. இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஜான் இருக்குது அப்படின்னா 7 ஜான் ஹைட் வந்து நல்லா தாராளமாக உங்களுக்கு போதும். 7 ஜான் ஹைட் இருக்குது. இதில் வந்து இந்த வெயிட்லெஸ் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நார்மல் வாஷு. இதில் வந்து உங்களுக்கு பாட்டமில் மட்டும் கிடையாது, டாப்லேயும் வந்து உங்களுக்கு ஜரி வச்சுருக்கோம். அந்த ஹிப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணுற இடத்துலையும் வந்திருக்கும். இது வந்து ப்ளவுஸு இல்லாட்டினா சோலியாக நீங்கள் எப்படி வேணாலும் 2 in 1 use பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட போத் சைடு டாப்பும் பாட்டமும், அதாவது பாவாடையும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி வந்திருக்கும். இந்த தாவணி பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஏன்னா இதை ஜார்ஜெட்டில் ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு அந்த கலம்காரி எலஃபண்ட் டிசைன் போட்ட பார்டர் ஜரி காப்பர் ஜரி பார்டர் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக ரிச்சாக ராயலாக லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். வியர் பண்ணால் ரொம்ப ப்ரீட்டி லுக் கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். 2.5 மீட்டர் வந்து உங்களுக்கு ஹாஃப் சாரி வந்துடும். தனியாக வந்து ஸ்கர்ட்டுக்கு தனியாக, அதே மாதிரி ப்ளவுஸ்க்கு செப்பரேட்டாக வந்துடும். இதோட கேட்லாக் இதுதான். வியர் பண்ணும்பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு லுக்கு கொடுக்கும். இதில் கலர்ஸ் இருக்கிறத நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஆஃப் சாரியில். இது வந்து தேர்ட் டைப் போட்டிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.